நம்ம திருநெல்வேலியில சென்னையில அடிச்சு தூள் கிளப்பின புட்டு ஐஸ்கிரீம் இப்போ நம்ம ஊர்லயே வந்துருச்சுங்க. புரியுது புரியுது, எங்கன்னு தானே யோசிக்கிறீங்க, சொல்றேன். இது மட்டும் இல்லைங்க, கேரளா ஸ்பெஷல் கருக்கி ஜூஸ்லாம் வச்சிருக்காங்க இங்க. இவங்க கூடயே இன்னுமே நாங்க ஒரு சில மேட்டர்லாம் வாங்கியிருந்தோம் இங்க. நம்ம JJ Hi-Fi Resto Cafe special monster shake, நம்ம hi-fi special rose milk, bunless burger, chicken lollipop, sizzling brownie with ஐஸ்கிரீம்லாம் வாங்கியிருந்தோம். இந்த மான்ஸ்டர் மில்க் ஷேக்லாம் ஐஸ்கிரீம் ப்ரௌனியோட சேர்த்து அப்படியே உருகிக்கிட்டே வரும். அந்த ஐஸ்கிரீமை ஒரு ஸ்பூன் சாப்பிட்டுட்டு ஷேக்கை குடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆஹா ஆஹா ஆஹா, அற்புதமா இருக்குங்க. நெக்ஸ்ட் பன்லெஸ் பர்கர் சாப்பிடுறதுக்கு நல்ல கிறிஸ்பினஸோட தரமான டேஸ்ட்லையும், சிசிலிங் ப்ரௌனில அந்த ஐஸ்கிரீமை டிஸ்டர்ப் பண்ணி ப்ரௌனியோட எடுத்து சாப்பிட்டு பாருங்க, அற்புதமா இருக்கும். இவங்க ஏன் ரோஸ் மில்க் ப்ரௌனி ஷேக்லாம் ஸ்பெஷல்னு சொல்றாங்கங்கிறத நிரூபிச்சிட்டாங்க. நல்ல திக் கன்சிஸ்டன்சில இருக்கு, அப்படியே குடிச்சுக்கிட்டே இருக்கலாம் போல. ஃப்ரைடு சிக்கன் நல்ல கிறிஸ்பினஸோட மொறு மொறுன்னு நல்லா இருந்துச்சு சாப்பிடுறதுக்கு. நெக்ஸ்ட் நம்ம கேரளா ஸ்பெஷல் கருக்கி ஜூஸ். இந்த இளநீ, தேங்காய் வழுக்க, பூஸ்ட்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்துருப்பாங்க. குடிக்கிறதுக்கு சும்மா அல்டிமேட்டா இருக்குங்க. ஃபைனலா தான் வந்தாப்ல நம்ம புட்டு ஐஸ்கிரீம். ஃப்ரெண்ட்ஸா ஃபேமிலியா போய் சாப்பிடுறவங்களுக்குலாம் சும்மா ஜம்முன்னு இருக்கும். நல்ல டிஃப்ரெண்ட் ஃபிளேவர்ஸ் டாப்பிங்ஸ்லாம் இருக்கனால இவங்க எல்லாத்தையும் அஃபோர்டபுளான பிரைஸ்ல கொடுத்துட்டு வரவங்க தான் நம்ம JJ hi-fi resto cafe. நம்ம NGO colony forest ஆஃபீஸ்க்கு ஆப்போசிட்ல தான் லொகேட் ஆயிருக்கு நம்ம கெஃபே. நம்ம வீடியோ பார்த்துட்டு போய் அவங்க இன்ஸ்டா ஐடியை ஃபாலோ பண்ணி கூகுள்ல ரிவ்யூ கொடுக்குறவங்களுக்குலாம் இன்ஸ்டன்டா 5% டிஸ்கவுண்ட் கொடுக்க போறாங்க. ஸோ கண்டிப்பா விசிட் பண்ணி பாருங்க.